திருத்தந்தை பிரான்சிஸ் ஆச்சரியமூட்டும் தகவல்கள் திரு தந்தை பிரான்சிஸின் திருமுழுக்கு பெயர் ஜார்ஜ் மரிய பெர்காக்லியோ இத்தாலி நாட்டிலிருந்து அர்ஜென்டினாவிற்கு இடம்பெயர்ந்த குடும்பம் ரயில்வே துறை பணியாளராக பணியாற்றினார் தந்தை ஐந்து குழந்தைகளில் முதல் குழந்தையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிறந்தார் இளமையின் நோயின் விளைவாக ஒரு நுரையீரல் அகற்றப்பட்டது புகழ்பெற்ற டாங்கோ நடனத்தின் விசிறியாவார் இறை அழைத்தலை உணரும் முன் பெண் தோழியின் தோழமை இருந்தது இளமையில் இரவு நேர கேளிக்கை விடுதிகளில் வாயில் காப்பாளர் அர்ஜென்டினா கால்பந்து அணியின் தீவிர ரசிகன் இலக்கியம் தத்துவம் இறையியல் உளவியல் பேராசிரியராக விளங்கினார் இத்தாலி ஸ்பெயின் ஜெர்மனி ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று பேராயராக பணியாற்றினார் பேராயராக பொது போக்குவரத்து வசதியை பயன்படுத்தினார் பேராயராக விமான பயணங்களில் ஆடம்பர இருக்கைகளை தவிர்த்தார் பேராயராக சமையல் பணியாளர் வைத்துக் கொள்ளவில்லை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் கத்தினாளாக நியமித்தார் திரு அவை வரலாற்றில் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தை ஐரோப்பிய அல்லாத முதல் திருத்தந்தை அமெரிக்க இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை பிரான்சிஸ் என்கின்ற பெயரை மற்றொரு திருத்தந்தை தேர்ந்தெடுக்கும் போது முதல் பிரான்சிஸ் என்று அழைக்கப்படுவார்